அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவில் மாங்காடு. பவானி அம்மன் திருக்கோவில் அம்மாள் கனி கொடுத்து கனி மூலியமாக வரம் கொடுக்குறா. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் குழந்தை இல்லாமல் இருக்கும், திருமண தடை இருக்கும், நிறைய பிரச்சனைகள், வீட்டில் வந்து செல்வ செழிப்பில் இருக்கும், குலதெய்வம் தெரியாமல் இருக்கலாம். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் வந்து அம்பாளுக்கு வந்து வார வாரம் பால் அபிஷேகம் மூலயமா அம்மா உங்களுக்கு பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு இருக்கா. இப்போ நீங்கள் பெரியபாளையம் போனீங்கன்னா கூட வ ஒரு அபிஷேகம் தான் நீங்கள் கொடுக்க முடியும். ஒரு அபிஷேகத்திலே அந்த அம்மா அந்த ஆண்டு முழுவதும் உங்களை காக்குறா. இங்கே வந்து வார வாரம் உங்களுக்கு அபிஷேகம் பண்ணால் அதீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பலன் எப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு மாதத்துல நீங்கள் உடனே பார்க்கலாம். அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா நாங்கள் அவளுக்கு நித்திய பூஜை பண்ணி நித்திய நைவேத்தியம் பண்ணி அம்பாள் மன உருகி நாங்கள் அவளுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கோம். வர பக்தர்களுக்கெல்லாம் சிரிச்ச முகத்தோட பெரிய பாலத்தை காட்சி கொடுக்குறா. வேணுன்றவங்களுக்கு வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்குறா பவானி பெரிய பாளையத்தா. நன் வே கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் தீர்க்கணும்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. குறி இருந்தால் தான் அந்த கோயிலுக்கு வரணும், குறி கேட்டால் தான் அம்பாள் உங்களுக்கு வர கொடுப்பான்றது கிடையாது. காமாட்சி அம்மன் கோயிலுக்கோ நீங்கள் பெரியபாளையத்தில் போய் எப்படி பெரியபாளையத்தாவை சேவிக்கிறீங்களோ அதே அளவு சமயபுரத்தை போய் எப்படி சமயபுரத்தில் சேவிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் பெரியபாளையத்தா இருக்கா. இங்கே குறி கிடையாதுன்றது அம்பாளோட உத்தரவு. இந்த பழம் மூலியமாகவும் பால் மூலியமாகவும் தரணுன்றது அவளோட உத்தரவு. நீங்கள் முடிஞ்சவங்க இதை செய்யுங்க, கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். நன்றி. திருச்சிற்றம்பலம். எங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக எங்களை கூப்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. வீட்டில் வந்து சம்பாதிச்சு வச்ச காசு நிற்க மாட்டேங்குது அப்படின்னாலும் அதுக்கு என்ன பண்ணலான்றதும் நாங்கள் சொல்லுவோம். கண்டிப்பாக வாங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.